வாங்க வாங்க கோவிந்த ப்ரோ. இனிய காலை வணக்கம் சாரதா சிஸ்டர். டீ எல்லாம் கொடுத்துருக்கீங்க, thank you. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கலைச்செல்வி அக்கா ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கீங்களா அக்கா? வாவ், thank you அக்கா. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கிறேன் சிஸ்டர். சப்பாத்தி குருமா அப்படியா? சரி சரி. இங்கே தோசை தக்காளி சட்னி தான். கலைச்செல்வி அக்கா வேலையெல்லாம் எப்படிக்கா முடிஞ்சிச்சா இன்னும் இல்லையாக்கா? வீட்டில் இல்லை நீங்கள்? அக்கா வந்து டீ பிஸ்கட்டு சிரிச்சு தர்பூசணி எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அக்கா இதோ நானும் வந்து விட்டேன் அக்கா. வாங்க வாங்க சுவாமி தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தம்பி? அக்கா அப்படின்னு க்யூட் கொடுத்துருக்கீங்க, thank you தம்பி. சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்களா? எல்லோரும் நல்லா இருக்காங்களா? வாங்க வாங்க கீதா சிஸ்டர் வாங்க. ஹாய் சிஸ்டர், காலை வணக்கம் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஹாப்பி சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சுவாமி ஃப்ரெண்டு வணக்கம் சொல்கிறாங்க. கோவிந்த ப்ரோ, கோவிந்தா சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க சுவாமி தம்பி. சாமி அண்ணா காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க கீதா சிஸ்டர். கலைச்செல்வி அக்கா அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்கிறாங்க சுவாமி தம்பி. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நன்றாக இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன் கீதா சிஸ்டர், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க? கலைச்செல்வி அக்கா காரு ரோஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, thank you அக்கா. சாமி அண்ணா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க கீதா சிஸ்டர். கீதா சகோதரி அன்பு கலந்த இனிய வணக்கம். உங்கள் வீ கமெண்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறாங்க தம்பி. நான் நல்லா சுகம் அக்கா. சரிங்க தம்பி. லைக் போட்டிங்களா Govinda bro? Thank you so much. எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது, இப்போ தான் செல்லை வைத்தேன் லைவ் போடுறீங்க. அப்படிங்களா சிஸ்டர்? சாரி சிஸ்டர், நான் பத்து மணிக்கே லைவ் ஸ்டார்ட் பண்ணுறதா தான் இருந்தேன், லேட் ஆயிடுச்சு. ஐயோ சாமி அண்ணா கமெண்ட்டை பார்த்தோட சிரிப்பு தாங்க முடியல அப்படிங்கிறாங்க, சிரிக்கிறாங்க கீதா சிஸ்டர். அக்கா ஆப்பிள் கொடுத்துருக்கீங்களா அக்கா? Thank you அக்கா.
கலைச்செல்வி சிஸ்டர் காலை வணக்கம் வாங்க அப்படிங்கிறாங்க கீதா சிஸ்டர். கீதா சகோதரி அது சரி, ஐயோ முடியல சாமி அப்படின்னு சிரிக்கிறாங்க சாமி தம்பி. ஹலோ மகளே நலமா? இனிய காலை வணக்கமா? சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க சக்திவேல் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பாய் சாரதா சிஸ்டர். சரிங்க கோவிந்த ப்ரோ, மிக்க மகிழ்ச்சி, நன்றி. ஒர்க் இருந்தால் பாருங்கள். பாய், thank you live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. காலையில் இட்லி தான் சிஸ்டர் சாப்பிட்டேன். ஓகே ஓகே சிஸ்டர். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மா மகளே, மிக்க மகிழ்ச்சி, நன்றி. சக்திவேல் அண்ணா லைக் போட்டு விட்டேன் மா மகளே, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம் அண்ணா. நீங்கள் தான் அந்த பாடல் போட்டீங்க, அதுதான் உங்களிடம் டவுட்டு கேட்டேன் அப்படிங்கிறாங்க சாமி தம்பி. சக்திவேல் அப்பா வாங்கன்னு சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். கோவிந்த சகோ ஓகே பாய், சென்று வாருங்கள், மீண்டும் சந்திக்கலாம் சொல்கிறாங்க சுவாமி தம்பி. சுவாமி அண்ணா நல்லா கேட்டுக்கோங்க டவுட்டு அப்படிங்கிறாங்க கீதா சிஸ்டர். சக்திவேல் அண்ணா அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க சாமி தம்பி. கீதா மகளே நலமா? இனிய காலை வணக்கமா? சாப்பிட்டாச்சா மகளே, கீதா மகளே அப்படின்னு கேட்டிருக்காங்க சக்திவேல் அண்ணா. கீதா சகோதரி மச்சாங்கிட்ட காட்டுங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க தம்பி. நான் சாப்பிட்டேன் சக்திவேலப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க கீதா சிஸ்டர். அக்கா அங்கே என்ன டிஃபன் அக்கா? தம்பி தோசை தான், தோசை தக்காளி சட்னி. சாமி அண்ணா எல்லாரும் தான் சிரித்தோம் அப்படிங்கிறாங்க கீதா சிஸ்டர். நான் மிளகு சாதம் தேங்காய் சட்னி சாப்பிட்டேன் அக்கா. வா சூப்பர் சூப்பர் தம்பி. ஆனாலும் மதியம் சாப்பிட இன்னும் எத்தனை நாள் இருக்கும் தம்பி? இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குமா? கீதா சகோதரி அது சரி ஓடுடா சாமி அப்படின்னு சிரிக்கிறாங்க தம்பி. இனிய காலை வணக்கம். எப்படி சுவாமி அண்ணா சிரிக்காமல் கமெண்ட் போட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க கீதா சிஸ்டர். விக்கி தம்பியை காணோம், முத்தம்பியை காணோம், ராஜா சகோ வரல, என்னாச்சு எல்லாரும்? நைட்டு லேட்டாக படுத்ததுனால எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்களா?
இன்னும் பதிமூணு நாள் இருக்குக்கா. ஓ அப்படிங்களா தம்பி, சரிங்க தம்பி. மூணாவது லைக் போட்டுவிட்டேன் sister. Okay okay, thank you sister. Sister வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? இன்னும் இல்லை, மதியம் சமையல்லாம் இனிமேல் தான் கீதா சிஸ்டர். காலை வேலை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. லைவ் முடிச்சுட்டு தான் இனிமேல் சமையல் ரெடி பண்ணணும். ம் வந்திருக்காங்க விக்கிமா. சாரு நண்பி, இனிய காலை வணக்கம் சாரு நண்பி. நீங்கள் முதல்ல சாப்பிட்டீங்களா? நல்ல நலமா நண்பி? விக்கி தம்பி என்ன இது? நான் நல்லா இருக்கேன். இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க விக்கிமா? அக்கா அது எப்படிக்கா என்னை பற்றி பேசும்போது கரெக்டாக வர்றேன் லைவுக்குள்ளே? இப்படி தான் நடக்குது ரெண்டு மூணு நாளாக. என்ன விக்கிமா? நிஜமாவே பார்த்தேன். So happy. Geetha சகோதரி சிரிச்சா நம்ம காமெடி செத்து போவோம், அதுதான் சிரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாமி தம்பி. விக்கி அன்பு, விக்கி தம்பி அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்கிறாங்க சாமி தம்பி. சிஸ்டர் சாமி அண்ணன் கமெண்டை பார்த்து சிரிப்பு தாங்க முடியல சிஸ்டர். அப்படிங்களா சிஸ்டர்? நான் வந்தேன் காலையில், கவனிச்சேனா என்னன்னு தெரியலையே. நான் உங்களுக்கு கமெண்ட் கொடுத்துட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டேன்க்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா? என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்? தோசை, தக்காளி சட்னி, அவ்வளோதான். விக்கிமா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஐயோ சாமி என்ன அப்படின்னு சிரிக்கிறாங்க கீதா சிஸ்டர். நான் வந்து பார்க்குறேன் கீதா சிஸ்டர் லைவ் முடிச்சுட்டு. தம்பி இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். ஹாய் சாமி ப்ரோ, welcome back அப்படின்னு சிரிக்கிறாங்க. நேற்று போட்ட பாடலக்கா அது. சரிங்க தம்பி. கீதா சிஸ்டர் சேனலில் தானே? சரிங்க தம்பி. ஹாய் கீதாக்கா அப்படிங்கிறாங்க விக்கிமா. விக்கிமா தூங்கிட்டீங்களா? எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க? கரெக்டாக சொல்லுங்கள். நைட்டு போய் படுத்து அப்படியே தூங்கிட்டீங்களா இல்லை தூக்கம் வரலையா? அதையும் சொல்லுங்கள். விக்கி தம்பி அப்படின்னு சிரிக்கிறாங்க சாமி தம்பி. ராஜாண்ணா வாங்க, கூப்பிடுங்க கீதா சிஸ்டர். அவங்களாம் இன்னும் பார்க்கலையோன்னு நினைக்கிறேன் நான். கீதா சிஸ்டர் நைட்டு லைவ் போட்டிருந்தேன், நீங்கள்லாம் தூங்கியிருப்பீங்க. நெட்ஒர்க்கே வராது சிஸ்டர். அதுக்கப்புறம் பத்தரை மணி பதினோரு மணி ஆகிடும். நல்லா இருக்கும் கீதா சிஸ்டர் நைட்டு லைவு. தம்பியெல்லாம் இருப்பாங்களா, நல்லா பேசுவாங்க.
ஆனால் இப்போ தான் நான் புதுசாக நைட்டு போட்டுட்ருக்கேன்னா தூங் தூக்கம்தான் போச்சு. அது பரவாயில்ல. அக்கா சேம் தோசை பட் தேங்காய் சட்னி அக்கா. ஓ ஓகே ஓகே, சேம் சேம். ஆமாக்கா, கீதா சகோதரி வீடியோ தான் அக்கா. சரிங்க தம்பி, நான் பார்க்குறேன். Okay okay. லைவோட குட் மார்னிங். எனக்கு வேலை இருக்குது, ஓகே பாய். பரவாயில்ல ஜூலிஸ்டர், நீங்கள் வேலையை பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Good morning, bye. அக்கா நான் மார்னிங் ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன்க்கா. நீங்கள் எப்போக்கா எந்திரிச்சிங்க? நானா ஆறரை மணிக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி ஹரிஸ் வீட்டில் தான் இருக்காங்க, அதனால் வந்துட்டு லேட்டாக தான் எந்திரிச்சோம். நைட்டு லைவ் போட்டிங்களா? கீதா சிஸ்டர் ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஆமாம். ஜூலி சகோதரி அன்பு கலந்த இனிய வணக்கம், வாங்க சகோதரி அப்படின்னு சொல்கிறாங்க சாமி தம்பி. ஐயோயோ எனக்கு தெரியவில்லை, இப்போ தான் லைவ் போட்டிங்கன்னு நினச்சேன். அப்படிங்களா கீதா சிஸ்டர்? போட்டிருந்தேன் அக்கா. நைட்டு தூக்கம் வரலக்கா, கண்ணை மூடி இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்படி எப்படி தூங்குனேன்னு தெரியல. ஓ ஓகே ஓகேம்மா. எனக்கும் தான் விற்குமா கொஞ்ச நேரம். இந்த அவங்க இது பண்ண கத்துனதுலேருந்து அதையே யோசிச்சுட்டு தூக்கமே வரல. அப்புறம் லேட்டாக தூங்கிட்டேன். கீதா சகோதரி நீங்கள் உறங்கியிருப்பீங்க. ஆமாம் தம்பி. குட் மார்னிங் சாமி ப்ரோ சொல்லிட்டு டீ கொடுக்குறாங்க ஜூலி சிஸ்டர். ஜூலி சகோதரி மிக்க மகிழ்ச்சி சகோதரி சொல்லியிருக்காங்க சாமி தம்பி. ஆமாம் சாமி அண்ணா அப்படின்னு சிரிக்கிறாங்க. பையனுக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு முடிஞ்சிருச்சுங்களா? இன்னும் இருக்குது ஜூலி சிஸ்டர். நெக்ஸ்ட்டு வந்து வியாழக்கிழமை இருபத்தி ஏழாந்தேதி வரைக்கும் இருக்குது. ஜூலி சகோதரி வேலை பாருங்கள், ஈவினிங் லைவ் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சாமி தம்பி. சாரு தங்கம் வணக்கம். கீதா பட்டு வணக்கம். குமாரண்ணா என்ன பாசம் எங்கள் மேலெல்லாம். ஸோ ஹாப்பி அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம் அண்ணா உங்களுக்கு. ஓகே சாமி ப்ரோ சொல்கிறாங்க ஜூலி சிஸ்டர். முந்தா நாள் வந்தேன், நேற்று வரவில்லை. ஆமாம் சிஸ்டர், தஞ்சாவூர் லைவ் வந்தீங்க. ஆமாம், நேற்றும் ரொம்ப லேட்டாச்சு, பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் சிஸ்டர். பத்தே முக்கால் பதினொன்றாச்சு. சாமி சகோ வணக்கம் சொல்கிறாங்க குமாரண்ணா. வாங்க வாங்க குமாரண்ணா, காலை வணக்கம் சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். உங்கள் லைவ் முடிந்த பிறகு தான் வீடியோ எடிட்டிங் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தான் உறங்கினேன். அப்படிங்களா சாமி தம்பி? ஓ சரிங்க தம்பி. குமாரண்ணா அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்கிறாங்க சாமி தம்பி. கீதா உன் குரலில் ஒரு பாட்டு கேட்கணும் ஆசையாக இருக்குடா அப்படிங்கிறாங்க குமாரண்ணா. குமாரண்ணா அப்படியா அப்படின்னு சிரிக்கிறாங்க. எக்ஸாம் நல்லா பண்ண சொல்லுங்கள், ஆல் the best சொல்லுங்கள். Okay okay sister, thank you sister. சொல்கிறேன் நான் கண்டிப்பாக. விக்கிமா விக்கிமா என்ன சிரிப்பா அது? சாரதா சிஸ்டர் பாட சொல்லுங்க குமாரண்ணா. ஐயோ கீதா சிஸ்டர் நீங்கள் வேற. Murali brother like done Saradha sis. என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க? எல்லாரும் லைக் போடுங்க. முரளி பிரதர் வாங்க வாங்க, குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி எல்லாருக்கும் மைக் போயிட்டு இருந்தது அலோன்ஸு. முரளி அண்ணா காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். முரளி பிரதர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அக்கா இன்னைக்கு ஹரிஸுக்கு எக்ஸாமா? இல்லை இல்லை விக்கிமா, இன்னைக்கு இல்லை. கீதா சிஸ் வணக்கம் சொல்கிறாங்க முரளி பிரதர். ஜோலி சிஸ் வணக்கம் சொல்கிறாங்க Murali brother. Murali bro good morning அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா முரளி அண்ணா? நல்லா இருக்கீங்களா கேட்டிருக்காங்க கீதா சிஸ்டர். விக்கி வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முரளி பிரதர். முரளி பிரதர் அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்கிறாங்க சுவாமி தம்பி. கீதா சாரதாம்மா பேசுனா இனிமே, நீ பாடுனாதான் அழகு அப்படின்னு சிரிக்கிறாங்க குமாரண்ணா. Thank you அண்ணா. ஏன்னா என்னை பாட வேணும்னு சொல்லிட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம். அக்கா ஏழாவது லைக் போட்டிருக்கீங்களாம்மா? விக்கிமா மிக்க மகிழ்ச்சிம்மா, தேங்க்யூம்மா. ஹாய் முரளி ப்ரோன்னு வணக்கம் சொல்கிறாங்க விக்கி தம்பி. என் தங்கை கீதாவின் குரலுக்கு நான் அடிமைன்னு சொல்லி சிரிக்கிறாங்க குமாரண்ணா. குமாரண்ணா மிக்க மகிழ்ச்சி என்ன சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். எட்டாவது லைக் வணக்கம் டீச்சர். ராஜா சகோ வாங்க, இனிய காலை வணக்கம். தூங்கிட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சி வந்ததுக்கு. சாமி அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க விக்கிமா. Okay sister bye. Okay okay Julie sister, thank you so much, bye, போயிட்டு வாங்க. கீதா சிஸ் நான் bun bun butter jam tea சாப்பிட்டேன். ஓ சூப்பர் முரளி பிரதர். சாமி வணக்கம் சொல்கிறாங்க முரளி பிரதர். வணக்கம் கீதா தங்கச்சி சொல்கிறாங்க ராஜா சகோ. வாங்க வாங்க ராஜா அண்ணா காலை வணக்கம் சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். ஹாய் அக்கா வாங்க பாமா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
பொய் சொல்லலடா, நிஜமாலுமே என் கீதா பாப்பாவை ரொம்ப பிடிக்கும். கிராமத்து வாசனை பேச்சில் தெரியுது அப்படிங்கிறாங்க. சரிங்க அண்ணா, ஆமாண்ணா. வணக்கம் ராஜா அண்ணா சொல்கிறாங்க. பா பாமா சிஸ்டர். பாமா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? வணக்கம் சாமி சகோ சொல்லியிருக்காங்க ராஜா சகோ. ஜூலி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க கேட்குறாங்க முரளி பிரதர். வாடா பட்டு அப்படிங்கிறாங்க. வணக்கம் சொல்கிறாங்க குமாரண்ணா. வணக்கம் முரளி அண்ணா சொல்கிறாங்க பாமா சிஸ்டர். பாமா சகோதரி மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய வணக்கம். வாங்க சகோதரின்னு சொல்லியிருக்காங்க தம்பி. வணக்கம் ஜூலி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க ராஜா சகோ. லைக் போட்டிருக்கீங்களா பாமா சிஸ்டர்? Thank you sister. சாமி வணக்கம் சொல்கிறாங்க முரளி பிரதர். வணக்கம் சாமி அண்ணா அப்படிங்கிறாங்க பாமா சிஸ்டர். சாரதாம்மா வாங்க வாங்க. மகேஷ்மா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாப்பா தம்பியெல்லாம் எப்படி இருக்காங்க? ராஜா சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம் வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க சாமி தம்பி. லைக் போட்டிருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி, நன்றி மகேஷ்மா. மண் வாசனை வணக்கம் அப்படிங்கிறாங்க முரளி பிரதர். வணக்கம் சாயக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாமா சிஸ்டர். சாய் வணக்கம்னு சொல்கிறாங்க முரளி பிரதர். பாமா சிஸ்டர் காலை வணக்கம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். சுவாமி தம்பி வணக்கம் சொல்லியிருக்காங்க. கியூட் கொடுத்துருக்காங்க மகேஷ்மா. சாயக்கா மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய வணக்கம் வாங்க அக்கா அப்படிங்கிறாங்க தம்பி. ராஜா ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க மகேஷ்மா. வணக்கம் பாமா சிஸ்டர் சொல்கிறாங்க ராஜா சகோ. வணக்கம் கீதா சிஸ்டர் சொல்கிறாங்க பாமா சிஸ்டர். பாமா சிஸ் வணக்கம் சொல்கிறாங்க மகேஷ்மா. சாய் சிஸ்டர் காலை வணக்கம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். வில்லேஜ் மேன் வணக்கம் சொல்கிறாங்க முரளி பிரதர். முரளி ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க மகேஷ்மா. அக்கா அந்த மரத்தில் பாம்பு போகுதுக்கா பாருங்க. அப்படியா? எங்கே போகுது? எனக்கு தெரியலையே. அது போட்டும் தங்கம் விடுங்க. பாமா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா கேட்டிருக்காங்க கீதா சிஸ்டர். சாப்பிட்டாச்சா சாரதாம்மா? நான் சாப்பிட்டேன் மகேஷ்மா, தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா இன்னும்? ஜூலி சிஸ் இருங்க அப்படிங்கிறாங்க முரளி பிரதர். சாய் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க கீதா சிஸ்டர். வணக்கம் மகேஷ் சிஸ்டர் சொல்கிறாங்க ராஜா சகோ. பாப்பா தம்பி நலமா? எல்லாருமே நல்லா இருக்காங்க மகேஷ்மா. நான் சாப்பிட்டேன் கீதா சிஸ்டர், நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க பாமா சிஸ்டர். ராஜா அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க கீதா சிஸ்டர். கீதா சிஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க மகேஷ்மா. ராஜா ராஜராஜ சோழன் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விக்கிமா அப்படியா?
நீ தான் இனிதான் சிஸ்டர் சாப் சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டீர்களா மகேஷ்மா? கீதா சிஸ்டர் கேட்டிருக்கீங்களோ? கீதா சிஸ்டர் நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா கேட்டிருக்காங்க மகேஷ்மா. தமிழ்லா வணக்கம். முரளி சகோ வணக்கம் சொல்கிறாங்க ராஜா சகோ. நீங்கள் எந்த ஊர் கீதா சிஸ்டர் கேட்டிருக்காங்க மகேஷ்மா. நான் சாப்பிட்டேன் சாய் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். சாரி, சாங் போட்டிருந்தாங்க. நான் சாப்பிட்டேன் சாய் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். தமிழ்லா வணக்கம் சொல்கிறாங்க முரளி பிரதர். சாய் சிஸ்டர் நான் மன்னார்குடி அப்படின்னு சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். சிஸ்டர் வணக்கம், லைக்கு பத்து வாங்க வாங்க. அஞ்சலி கருப்பு பிரதர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிய காலை வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி. முரளி ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க குமாரண்ணா. வணக்கம் குமாரண்ணா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க பாமா சிஸ்டர். அஞ்சலி அண்ணா அப்படின்னு வணக்கம் சொல்கிறாங்க மகேஷ்மா. எல்டி வணக்கம் அப்படிங்கிறாங்க முரளி பிரதர். ராஜா ப்ரோ வணக்கம் சொல்லவில்லை அப்படின்னு கோவப்படுறாங்க மகேஷ்மா. வணக்கம் அஞ்சலி ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராஜா சகோ. கீதா முகத்தை பார்க்கும்போது வீடியோவில் பார்த்தேன், அப்படியே வெண்கலச்சில மாதிரி இருக்குது அப்படின்னு சிரிக்கிறாங்க குமாரண்ணா. சாமி தம்பி அப்படின்னு சிரிக்கிறாங்க மகேஷ்மா. எல்லாரும் டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க Murali brother. Thank you Murali brother. நான் சாப்பிட்டேன் சாரதாம்மா, தோசை தான். சரிங்க மகேஷ்மா. குமாரண்ணா என்னை வச்சு காமெடி எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க, சிரிக்கிறாங்க கீதா சிஸ்டர். மகேஷ் சிஸ்டர் நல்லா பாருங்கள், மேலே உங்களுக்கு என் வணக்கம் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், வணக்கம் சொன்னாங்க தான் மகேஷ்மா, நானும் மறந்துட்டு. ராஜராஜ சோழன் இருக்கீங்களா? என்ன கேட்டிருக்கீங்க விக்கிமா?
அப்படியா ராஜா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. மீண்டும் ஒரு காலை வணக்கம் மகேஷ் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ராஜா சகோ மகேஷ் சிஸ்டர் காலை வணக்கம் சொல்கிறாங்க. Geetha sister sorry Raja bro சொல்லியிருக்காங்க. தம்பி பெட்டிக்குள்ளே இருக்காங்க. ஓகே தம்பி. என்னடா இப்படி சொல்லிட்ட பொசுக்குன்னு, நிஜமாலுமே என் தங்கச்சி அழகி கீதா கண்ணு அப்படிங்கிறாங்க குமாரண்ணா. இருக்கேன் சாரதாம்மா. சரிங்க மகேஷ்மா. எனக்கு யாருமே தெரிய மாட்டேங்குது, நீங்கள் சொல்கிற பேரை வச்சு நான் வணக்கம் சொல்கிறேன் சிஸ்டர். அப்படிங்களா கீதா சிஸ்டர்? அக்கா நான் ராஜா ப்ரோவை தான் சொல்கிறேன், தெரியல போலக்கா அவங்களுக்கு. ராஜா சகோ உங்களுக்கு தான் வந்து விக்கிமா வந்து ராஜராஜ சோழன் இருக்கீங்களா கேட்டிருக்காங்க. ஓகே விக்கிமா, அவங்க வேறு ஏதோ கேட்டுட்ருக்கீங்கன்னு இருந்திருப்பாங்க. பங்குனி உத்திரத்திற்கு வாங்க சாரதாம்மா. மகேஷ்மா அப்படியா, ஊருக்கா? எங்கேயும் நம்ம ஊர்லேயும் பங்குனி உத்திரம் நல்ல விசேஷமாக இருக்கும் மகேஷ்மா. பக்கத்தில் முருகன் கோயிலெலாம் இருக்குது, எப்படின்னு பார்க்குறேன்னு. நன்றி நன்றி குமாரண்ணா அப்படிங்கிறாங்க கீதா சிஸ்டர். கீதா சிஸ்டர் என் பெயர் தான் மகேஸ்வரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாய்மா. ஆ மகேஷ்மா. அக்கா என்ன பறவை அக்கா சவுண்டு கே சவுண்டு கொடுக்குது? ஆமாம்மா, ஒரு நல்ல சின்ன அழகான பறவை ஒன்று வந்துச்சு, என்னன்னே தெரியல, நானும் பார்த்தேன். சவுண்டு வரல. ஆமாம்மா சாங் போட்டிருந்தாங்க. அஞ்சலி அண்ணா என்ன சாப்பிட்டீங்க கேட்டிருக்காங்க மகேஷ்மா. Mahesh sister I like it Mahesh sister. நம் உரிமையை நாம் விடக்கூடாது அப்படிங்கிறாங்க Raja sir. Okay okay Maheswari sister சொல்லியிருக்காங்க கீதா சிஸ்டர். அக்கா முத்தண்ணா காணோம். ஆமாம் தம்பி இன்னும் வரல அண்ணா அப்படின்ட்டு இருக்காங்க மகேஷ்மா. அக்கா சுவாமி அண்ணா காணோம். தம்பி கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, பெட்டிக்குள்ளே இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்களாம் யூடியூப்பு. அடுத்த கமாண்டே இருக்குது தம்பியோடது. கீதா சகோதரி மகேஸ்வரி தஞ்சாவூர் தான் அப்படிங்கிறாங்க சாமி தம்பி. ஓகே ராஜா ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க மகேஷ்மா. அப்படியா சாமி அண்ணா, ஓகே ஓகே சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். கீதம்பி இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க கீதா சிஸ். நானும் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளின்னு சொல்லியிருக்காங்க மகேஷ்மா. சாரதா சிஸ்டருக்கு இனிய காலை வணக்கம். வாங்க தமிழ் டிவி ஐயா, உங்களுக்கும் இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க மகேஷ்மா. யாரை கேட்குறீங்க? கீதா சிஸ்டர் தானே, அவங்க மன்னார்குடின்னு சொன்னாங்களே. சாய் சிஸ்டர் வணக்கம், நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க அஞ்சலி கருப்பு பிரதர். கீதா அன்பு மகளுக்கு இனிய காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க தமிழ் டிவி ஐயா. தமிழ் டிவி அப்பா அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்கிறாங்க. மகேஸ்வரி சிஸ்டர் நான் மன்னார்குடி தான் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சாப்பிட்டாச்சு அஞ்சலி அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க மகேஷ்மா. அஞ்சலி கருப்பு சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க சாமி தம்பி. கீதா சாரு பாய் வேலை இருக்குது. கீதா லைவ் எப்போ? குமாரண்ணா பாய் அண்ணா, மிக்க மகிழ்ச்சி, நன்றி அண்ணா லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு.
தமிழ் டிவி அப்பா வாங்க, காலை வணக்கம் சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். அப்படியா கீதா, சூப்பர் சொல்லியிருக்காங்க மகேஷ்மா. சுவாமி என்ன சாப்பிட்டீங்க கேட்டு. முரளி பிரதர் மிக்க மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க சுவாமி தம்பி. சாமி பிரதருக்கு இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க. அப்பா அடுத்த மாதம் மன்னார்குடி அவார்டு இருக்கிறது. அப்படிங்களா மகேஷ்மா? Okay okay. சாமி பிரதர் வணக்கம் சொல்கிறாங்க. அஞ்சலி பிரதர் ஓகே குமார் அண்ணா சென்று வாருங்கள், மிக்க மகிழ்ச்சி அண்ணா சொல்லியிருக்காங்க. கீதா அக்கா அக்கா அப்படின்னு மைக் வச்சுருக்காங்க. பழனி அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? முரளி பிரதர் மிளகு சாதம் தேங்காய் சட்னி சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்காங்க சாமி தம்பி. பழனி தம்பி வணக்கம் சொல்கிறாங்க மகேஷ்மா. பழனி சகோ மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க சாமி தம்பி. வணக்கம் தங்கச்சி, சாப்பிட்டியா? வீட்டில் அனைவருமே நலமாட தங்கச்சிமா. பழனி அண்ணா நான் சாப்பிட்டேன், நல்லாயிருக்கோம் அண்ணா எல்லாருமே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நிறைய இருக்கா கமெண்ட்டு? விக்கிமா சாயக்கா வணக்கம் சொல்கிறாங்க. பழனினா வாயா பழனி வணக்கம் சொல்கிறாங்க. குமாரண்ணா ஓ சூப்பர் சூப்பர் சுவாமி பிரேக்ஃபாஸ்ட் சொல்லியிருக்காங்க. முரளி பிரதர் வணக்கம் பழனி சகோ சொல்கிறாங்க. ராஜா சகோ வணக்கம். ராஜா அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. பழனி அண்ணா குமாரண்ணா ஓகே பாய், சென்று வாருங்கள், மீண்டும் சந்திக்கலாம் சொல்லியிருக்காங்க. சாமி தம்பி வாங்க வாங்க. பழனி தம்பி காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. கீதா ஸ்டார் ஓகே கீதா ஸ்டார் நீங்கள் திருக்காட்டுப்பள்ளி வாங்க சொல்லியிருக்காங்க. மகேஷ்மா வணக்கம் குமாரண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூடி சிசிங்க அவங்க போயிட்டாங்க. முரளி பிரதர் வணக்கம் சாமி அண்ணா சொல்லியிருக்காங்க. பழனி அண்ணா எங்கள் ஊரில் பங்குனி உத்திர திருவிழா மிகவும் சிறப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா மகேஷ்மா? ஓகே ஓகே, கண்டிப்பாக வர்றேன் சிஸ்டர் சொல்கிறாங்க கீதா சிஸ்டர். பழனி தம்பி சாப்பிட்டாச்சா? என்ன பறவை தெரியல மகேஷ்மா அது. ஹாய்ங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க ரஃபீலா ரஃபீலா சகு வாங்க. சாமி அண்ணா நானும் இருக்கேன் பாருங்க, உங்களுக்கு ஆப்போசிட் இல்லை. அப்படியா விக்கிமா?